மதுரையில் பல்வேறு இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நவீன சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இருதய அமைப்பு ரீதியாக ஏற்படக்கூடிய கோளாறுகளுக்கு ஸ்ட்ரக்சரல் டிஃபெக்ட்ஸ், அதுக்கு ஆபரேஷன் இல்லாம நான் சர்ஜிக்கலா தொட வழியா போய் அந்த ஸ்ட்ரக்சரை இறைவன் நேச்சர் படைச்சபடி அதை மீண்டும் சரி பண்றது தான் structural intervention. This is something which is happening all over the India, but in South Tamil Nadu, rest of Tamil Nadu, we have taken it by in uh, good numbers, and we are uh, in fact leading in numbers as well as in type of cases, challenging cases being dealt by us is what that's what we want to do, share with you today. With this, with me, I have my long-term colleague, Director of Interventional Cardiology, Doctor S. Selvamani, Director of Academics, Doctor Ganesan.
Madurai Meenakshi super speciality மருத்துவமனையில் இதயவியல் துறைத் தலைவர் மற்றும் கட்டமைப்பு சார்ந்த சிகிச்சை பிரிவின் இயக்குனருமான டாக்டர் சிவக்குமார், இதய இன்டர்நெட் வின்சன் சிகிச்சை துறை இயக்குநர் டாக்டர் செல்வமணி மற்றும் டாக்டர்கள் சம்பத்குமார் கணேசன், ஜெயபாண்டியன், தாமஸ் சேவியர் குமார் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய அவர்கள், இந்த மருத்துவமனையில் மூன்று பேருக்கு இதய அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக டாக்டர்கள் முடித்துள்ளனர் என்றும், அதிக ஆபத்து உள்ள இதய நோயாளிகளின் உயிர்களை காப்பாற்றும் இதயம் தொடர்பான சிக்கலான பாதிக்கப்பட்ட உறுப்புகளின் இயக்கத்தை மீட்டெடுக்கும் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் உயர் உட்கட்டமைப்பு வசதிகளும் மருத்துவர் குழுவின் அனுபவமிக்க செயல்திறனும் உதவியுள்ளன என்றும் பெருமைப்பட கூறினர்.
காலகாலமாக மைட்ரல் வேல்வ் அப்படிங்கிற ஒரு வேல்வில் சுருக்கம் இருந்தால் நம்ம தொடைகள் வழியாக பலூன் வச்சு விரிச்சு விட்டுட்டு இருந்தோம். ஆனால் அதே வேல்ல கசிவு இருந்தால் தொடைகள் வழியாக பண்ண முடியாமல் ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணி தான் வேல்வை மாற்றி சரி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போது இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ இந்த பர்டிகுலர் பேஷண்ட் வந்து ஒரு சின்ன பேஷண்ட், ஒரு சின்ன வயசான ஆள், முப்பத்தொம்பது வயசு தான். அவருக்கு இந்த வேல்வில் சரியான கசிவு, ஹார்ட்டெல்லாம் வீக் ஆகி அவங்களால கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல. ஒரு ப நூறு அடி க நடந்தாலே மூச்சு வாங்குற அளவுக்கு வந்துருச்சு. அவருக்கு ஒரே ஆப்ஷன் இருந்ததுன்னா நெஞ்சை அறுத்து வேல்வை மாற்றி வைக்கணும். அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணுற மாதிரி முதல்ல ஆப்ஷன் இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா, ஓப்பன் ஆப்ரேஷனே பண்ணாமல் தொடைகள் வழியாக ஒரு கருவிகளை செலுத்தி அந்த வேல்வ் கசிவை குறைக்க வச்சு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறோம். அதாவது மைட்ரல் ரீகர்ஜிடேஷனை தொடைகள் வழியாகவே சரி பண்ணுறோம். ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு இந்த ப்ரொசீஜர் பண்ணி இப்போ ஒரு பத்து நாளாக இருந்தாலும் பத்து நாளே நல்ல
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்துட்டு அந்த செக்மெண்ட் கிடையாது. இது வந்து ஸ்ட்ரக்சரல், அதாவது இருதயம் வந்து இயற்கையாக எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா நாலு அறைகள், நாலு வால்வு, இரண்டு பெரிய மக இரத்த குழாய்கள், இப்படிதான் இருதயம் அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டு பெரிய இரத்த குழாய்கள் என்னென்ன? Aorta, pulmonary artery. இந்த அயோட்டால ஏதாவது வியாதி வந்ததுன்னா அதுதான் தேவார்.
இருதய வால்வுகள் நாலு நாலு வால்வுகள், மைட்ரல் வால்வு, அயோட்டிக் வால்வு, இது ரொம்ப முக்கியமான வால்வு. அந்த வால்வுல வந்து ரெண்டு பிரச்சனையும் சரி பண்ணியிருக்கோம். மைட்ரல் வால்வுல வந்து லீக்கை டீர்னு ஒரு வைத்தியம் மூலமா
ஓப்பனே இல்லாமல் தொடைகள் வழியாக கிளிப்புகள் வழியாக வச்சு அந்த ச- கசிவை குறைச்சி பேஷண்ட்டுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வர்ற மாதிரி செஞ்சிடறோம். இது வரைக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலில் அது நாலு கேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பண்ணது, இந்த தடவை பண்ணது, இது totally made in India. India ஒரு விஷயம். இதுக்கு முதல் ரெண்டு பண்ணதெல்லாம் இம்போர்ட்டட் வேல்வ், அதாவது அமெரிக்கன் கம்பெனிஸ்லேருந்து வாங்கி பண்ணது. பட் இது ஹோல் அண்ட் சோல் அட்வான்டேஜஸ் நிறைய இருக்குது. என்னென்னா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியோட ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் காலகாலமாக அது பண்ணிட்டு இருக்கிறதுனால இருந்தாலுமே இப்போது சில எல்லா கேசஸ்க்கும் பண்ண முடியாது. ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஓப்பன் ஆப்ரேஷனே இல்லாமல் தொடைகள் வழியாக அந்த மைட்ரல் வால்வ் கசிவை, மைட்ரல் ரீகர்கிடேஷன் சொல்லுவோம், அதை வந்து கிளிப் மாதிரி போட்டு சரி பண்ணிடுவோம். முதல்ல அல்ஃபெரிஸ் ஆப்ரேஷன் அப்படின்ட்டு ஓப்பன் ஹார்ட் நெஞ்சை அறுத்து அந்த company தான் இந்தியாவில் manufacture
Meril Meril M E R I L Meril Meril life science Meril life sciences.
Then Tamil first time.
Ah rest of tamilnadu first.
ஆமாம் ஆமாம், நாம தான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், இதுதான் நாம தான் பண்ணியிருக்கோம். அது அந்த கசிவு.
அதாவது இருதய அறைகள் மே- வலது பக்கம் மேலறை கீழறைன்னு உண்டு. அது ரெண்டுக்கு நடுவில் தான் அந்த மைட்ரல் வால்வு இருக்கு. அது மேலறையிலேருந்து கீழறைக்கு வர்றப்போ அது க்ளோஸ் ஆயிடணும். திருப்பி கீழறை இயங்குறப்போ அது திருப்பி ரத்தம் வந்து மேலறைக்கு போகக்கூடாது. அதை தடுக்கக்கூடிய கர்டைன்
ரெண்டாவது வந்து இப்போ நம்ம ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு, இந்த பணம் எல்லாம் ஃபாரின்லேருந்து வாங்குற டாலராக வெளிநாடுக்கு போகிறது இங்கேயே நின்று.
பாதி மூடி பாதி தொற திறந்து ஃபுல்லாக மூடாமல் இருக்கிறதுனால வர்றது. இந்த மெரில் கம்பெனி இந்த பு இந்த புது வகையான அந்த மைட்ரா மைக்ளிப்.
மாதிரி.
இப்போ அந்த பேஷண்ட்டை வந்து நீங்கள் ஆப்ரேஷனுக்கு எடுத்து பண்ணீங்கன்னா அவங்களுடைய காம்ப்ளிகேஷன் ரேட் அதிகம், மார்ட்டாலிட்டி அதிகம். இந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து நான் இன்வேசிவாக சர்ஜிக்கலாக பண்ணாமல் பர்க்யூட்டேனியஸாக பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த recovery chances are very high, complication rate வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். பேஷண்ட் குயிக்காக வந்து ரெக்கவர் ஆகி திரும்ப நார்மல் ரொட்டீனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேஷண்ட்ஸ் நீங்கள் ரிஸ்க் சொன்னாலே வந்து பயந்துக்கிட்டு பண்ணிக்க மாட்டாங்க. ஆப்வியஸாக வந்து அவங்களோட ஸ்டாண்டர்டில் இருக்கும், பயங்கர கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேஷண்ட்ஸை இவ்வளோ ஹை ரிஸ்க் பேஷண்ட்டை அவ்வளோ சேலஞ்சிங்காக எடுத்து பர்க்யூட்டேனியஸாக ஒரு டீம் ஒர்க்காக பண்ணது வந்து it is really appreciable. You can give a very good clap for this team. That உண்மையாக சொல்கிறேன் நான், it is very very challenging procedure. நீங்கள் வந்து ஆன் டேபிளில் அவ்வளோ ஸ்ட்ரகிள் எடுத்து தான் அந்த ப்ரொசீஜர் பண்ணி வெளியில் வர்றாங்க. இது real challenge at that type of பேஷண்ட்ஸில். இதில் எக்கோ அப்படின்னு வந்தீங்கன்னாக்கா, எக்கோ அப்படிங்கிறது வந்து பிளேஸ் அ குரூஷியல் ரோல். இப்போ டிரான்ஸ் இசோபேஜியல் எக்கோங்கிறது என்னன்னாக்கா, பேஷண்ட் ப்ரொசீஜர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எக்கோ பண்ணி அதோட ப்ரொசீஜர் கைடன்ஸ்க்காக நம்ம பண்ணுற ப்ரொசீஜர் அது. இது வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ரொசீஜரில் எக்கோ கைடன்ஸ் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, ப்ரொசீஜருக்கு முன்னாடி அந்த
கிட்னி ஃபெயிலியர்லாம் கொஞ்சம் அதிகமாச்சு, லிவரெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆச்சு. அதெல்லாம் கொஞ்சம் டயாலிசிஸ்லாம் பண்ணி, it's a multi disciplinary team. எங்களோட கார்டியக் அனஸ்தட்டிஸ்ட், எங்களோட கார்டியக் சர்ஜனு, நெஃப்ராலஜிஸ்ட்டு, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டு எல்லாரும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ப்ரீ ப்ரொசீஜர் நல்லா அவர் ஸ்டெபிலைஸ் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கப்புறம் அண்டர் கான்சியஸ் செடேஷன் அவர் முழிச்சிட்டே தான் இருந்தார். I think Doctor Kumar played a very crucial role. He clearly planned this case, what to be done on that day. கரெக்டாக அவருக்கு ஸ்டெப் பண்ண பண்ணார். ரொம்ப ப்ரிடிக்டபுளாக இருந்தது ரிசல்ட். ஒன் ஹவரில் குயிக்காக முடிச்சுட்டு வந்துட்டோம். அஹ் நல்லா போச்சு. அதோட பெஸ்ட் திங் என்னன்னா, ப்ரொசீஜருக்கு முன்னாடி அவருக்கு நாலு டயாலிசிஸ் தேவைப்பட்டுச்சு. ப்ரொசீஜர் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு டயாலிசிஸ், நாங்கள் சொல்ல போனால் அவங்கள்ட்ட வந்து அதுக்கப்புறம் டயாலிசிஸ் தேவைப்படும் சொல்லி தான் அவர் எடுத்தோம். அதுக்கப்புறம் டயாலிசிஸ் தேவைப்படல. யூரின்லாம் எழுபது டெய்லி மணி நே- ஒரு மணி நேரத்துக்கு எழுபது எம்எல் போக ஆரம்பிச்சிருச்சு. உப்பு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் லிவர் கூட ரெக்கவரி காமிக்க ஆரம்பிச்சிருச்சு.